வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக போகிறார். அந்த வக்கரமாகும் பொழுது அந்த வக்கர பயிற்சி பலன்கள் மூலியமா 12 ராசிக்காரங்களும் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். இந்த குரு ஃபஸ்ட்டு வக்கரம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சாதான் இந்த வக்கர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக இந்த குரு வக்ரமாக இருக்கும் பொழுது கோச்சார பொது பலன்கள் எல்லா மனிதர்களுக்குமே 20% மட்டுமே செயல்படும். அப்படிங்கிறதுனால தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக திசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் குரு கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் யாருக்கு குருவாக இருக்குதோ, அதாவது குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் இருக்கோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் குருவுடைய தாக்கம் என்பது நிச்சயமாக தெரியும். 12 ராசிக்காரங்களுக்கும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் பலன் கொடுக்குமான்னா நிச்சயமாக கிடையாது. 12 ராசிலையும் 800 கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ 800 கோடிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் செயல்பட மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கு தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணனில் குரு வராரோ அப்படிப்பட்ட குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்கிறத கண்டுபிடிக்க முடியும். அவங்க மட்டும் இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். அதற்கடுத்தபடி இந்த குரு வக்ரம்னா என்ன அப்படின்னா பல பேர் தவறாக புரிஞ்சுட்ருக்கீங்க. வக்கரகதியில் இருக்கும் பொழுது கிரகங்கள் பின்னோக்கி நகரதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையாலுமே கிடையாது. இந்த சின்ன வயசுலாம் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ பயணம் பண்ணும் பொழுது தென்னை மரமோ பனை மரமோ எல்லா மரங்களும் பின்னோக்கி வேகமாக ஓடுற மாதிரி தெரியும் இல்லையா? அப்படி பூமி வேகமாக பயணிச்சுட்டு இருக்கும் பொழுது மெதுவாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய கோள்களை தாண்டி போகும் பொழுது அந்த கோளை தாண்டி போகிறதுனால பின்னோக்கி அந்த கிரகங்கள் போகிற மாதிரி நம்மளுக்கு தெரியுமே தவிர உண்மையாலுமே அந்த கிரகங்களும் பயணிச்சுட்டு தான் இருக்குது, நம்மளும் பயணிச்சுட்டு தான் இருக்கும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை 365 நாளில் கடந்து வந்துடும். ஆனால் குரு, சனி இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தூரமாக இருக்கிறதுனால, நீள்வட்ட பாதை தூரமாக இருக்கிறதுனால சுற்றி வர்றதுக்கு குருவுக்கு சுமார் 16 ஆண்டுகளும் சனிக்கு 30 ஆண்டுகள் எடுத்துக்குது. அப்போ அந்த சனியும் குருவையும் மிக வேகமாக பூமி கடந்து கடந்து வரும்போது அந்த கிரகங்களை ஜெயிச்சதாகவும் அந்த கிரகங்கள் பின்னோக்கி போகிறதாகவும் பூமியில் இருக்க நம்மளுக்கு உண்மையாலுமே தெரியும். உண்மையாலுமே எந்த கிரகங்களும் பின்னோக்கி நகராது. உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சூரியனுக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா புதன், புதனுக்கு அருகாமையில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி. பூமி நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு 365 நாள் எடுத்துக்குது அப்படின்னா, சனி சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் 30 ஆண்டுகள் எடுத்துக்கும். அப்போ இந்த குரு சனி மெதுவாக பயணிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால இந்த பூமியை பொறுத்தவரை வேகமாக பயணித்து முன்னோக்கி போக போக முன்னோக்கி போகக்கூடிய நம்மளுக்கு பின்னோக்கி அந்த கிரகங்கள் இருக்கிற மாதிரி தெரியறதுனால இது வக்ரம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரியனை கடந்து அங்கே போகக்கூடிய இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இங்கே போகும் பொழுது இந்த குருவுடைய கதிர்வீச்சு சனியோட கதிர்வீச்செல்லாம் சூரியனுடைய கதிர்வீச்சை தாண்டி அங்கே கிடைக்கும் பொழுது சலனம் ஏற்படும். அந்த சலனம் ஏற்படக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வக்கரகதின்னு சொல்கிறோம். சுமார் 116 நாள் 120 நாட்களுக்குள்ள எல்லா கிரகங்களுமே, அதாவது சனி, குரு, செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்தவரைக்கும் வக்கரகதியில் இருக்கும். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வரைஞ்சிருக்கிறது சூரிய மைய கோட்பாடு. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியை தூக்கி சூரியன் இடத்துலையும் சூரியனை தூக்கி பூமி இடத்துலையும் போட்டு வச்சுருக்காங்க. என்ன காரணம் கேட்டால், இரண்டுடைய தூரம் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா இருக்கிறதுனால ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமே சூரியனை தூக்கி பூமியாகவும் பூமியை தூக்கி சூரியனாகவும் போட்டதுனால எப்பயுமே சூரியன் எங்கேயும் நகர மாட்டார். ஆனால் இங்கே சூரியன் போகிறாரு சூரியன் போகிறான்னு சொன்னால் பூமி தான் பயணிச்சுட்டு இருக்கிறான்னு புரிஞ்சுங்க. அப்போ இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பூமியாகவும் பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனாகவும் கற்பனை பண்ணிக்கிட்டிங்கன்னா ஜோதிட சமன்பாடுகள் அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குருவுக்கு 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்குள்ள சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 4 கட்டத்துக்கு மேலே விலகி சூரியன் போக போகவே வக்கரகதியில் தொடங்கி 9 கட்டத்துக்குள் இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும், அதாவது 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன்கிற பூமி தள்ளி இருக்கிறதுனால பூர்ணத்துவமான கதிர்வீச்சு குருவிட்டிருந்து கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் நம்ம குரு வக்ரம் அல்லது சனி வக்ரம்னு சொல்கிறோன்னு புரிஞ்சுங்க. அப்போ வக்கரமாக இருக்கும் பொழுது அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு பூர்ணத்துவமான கதிர்வீச்சு கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால அங்கு மாறுபாடான பலன்கள் நடக்குங்கிறதுனால தான் வக்கரகதி காலத்தில் எல்லாருமே பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் யாருக்குமே இருக்காது. இரண்டாவது, தசை புத்தி அந்தரம் சூட்சுமம் பிரான் குருவாக இருந்தால் மட்டுமே குரு வக்கரகதியில் இருக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய மாறுபாடான பலன்களை உணர முடியும்னு புரிஞ்சுக்குங்க. குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி, ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கம் சில கோயில்களில் படிப்பாங்க, திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரியானது. அப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி அன்று 9/10/2024 முதல் முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 4/2/2025 வரை இந்த 116 நாட்களுக்கு குரு வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்னு 12 ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக பார்த்துடலாங்க.
மகர ராசி என்பவர்களுக்கு குரு வக்கர பயிற்சி காலமாக இருக்கக்கூடிய இந்த 116 நாட்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கெட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. மகர ராசிக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல வக்ரமா இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல குரு வக்ரமா இருக்கிறார். குரு வக்ரகதியில் இருக்கும்போது உங்களுக்கு மிக மேன்மையான நல்ல பலன் நடக்குமா கெட்ட பலன் நடக்குமா அப்படின்னு பார்த்தா இரண்டு விதமான விஷயங்களும் கலந்து தான் நடக்கும். காரணம், மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். அந்த மூன்றாம் இடத்ததிபதி அந்த இடம் தொட்டு மூன்றாம் இடத்துல மறையிறதுனால எந்த விதமான புது முயற்சிகளும் செய்யக்கூடாது. புது முயற்சிகள் செய்யும் பொழுது இந்த காரியம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு, ஏமாற்றம் அடையிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பார்த்துட்டிங்கன்னா மகர ராசிக்கு மூன்றாம் இடத்ததிபதி குரு. அது ஒரு மூன்றாம் இடத்தை தொட்டு மூன்றாம் இடத்துல மறைஞ்சு குரு வக்ரம் அடைகிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியங்கள் அத்தனையும் தேவையில்லாத ஏமாற்றத்துக்கு உள்ளாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால புது முயற்சி, புது காரியங்கள், புது தொழில் தொடங்குறது, இப்படி நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. இந்த 116 நாட்களுக்கு கவனமாக இருந்தால் மட்டும்தான் சிறப்பு. அதே நேரத்தில் மகர ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு தூக்கம், விரயம், வெளிநாட்டு பயணம், தாம்பத்திய வாழ்க்கை கொடுக்கக்கூடிய இடமா இருந்து அந்த இடத்து அதிபதி அந்த இடத்தை தொட்டு ஆறாம் இடத்துல மறைஞ்சு சுபரோட வீட்டில் குரு வலயத்தில் ஸ்திர ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லது. விரையாதிபதி தன்னுடைய பாவகத்திற்கு ஆறாம் இடத்துல மறையும் பொழுது வீண் விரயங்கள் தடுக்கப்படும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகிறதுக்கான முயற்சி எடுத்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த 116 நாட்களுக்குள்ள கண்டிப்பாக வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, கல்விக்காக தாராளமாக போகலாம். சுப விரயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. வீண் விரைய செலவு மட்டுமே தடுக்கப்படும். அப்போது குருவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய பாவத்தை தொட்டு மூன்றாம் இடம் கடுமையான மறைவு இருக்கிறதுனால முயற்சி முன்னேற்றம் எல்லாமே தடபடும். அப்படிங்கிறதுனால புது முயற்சிகள் எடுத்து எந்த ஒரு காரியத்தையும் இந்த காலகட்டத்தில் மட்டும் செய்யாமல் இருந்தால் சிறப்பு. அதே மாதிரி இளையஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல மறைந்த வக்ரம் அடையும் பொழுது இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தோன்றி மறையலாம். அதே மாதிரி விரையாதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் அந்த பாவகத்திற்கு ஆறாம் இடத்துல மறையும் பொழுது எப்பயுமே கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகங்கிற அடிப்படையில் கெட்ட பலன்கள், கெடுபலன்கள், அசுப விரயங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு கடந்த காலத்தில் சங்கடத்தை அனுபவிச்சுட்டு இருந்தா இந்த காலகட்டத்தில் அது மாதிரி எந்த விதமான பாதிப்புகள் இல்லாமல் சுப செலவுகள், சுப காரியங்கள் பண்ணி சுப நிகழ்ச்சிகள் பண்ண போகிறீங்க. குருவை பொறுத்த வரைக்கும் ஸ்திரமான ஒரு ராசியிலிருந்து குரு வலயத்தில் குரு இருக்கிற ஒரு காரணத்தினால, சுக்கிரன் வீட்டில் இருக்கிறனால பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.
பெண்கள் விரும்பக்கூடிய துணி, நூல், அழகு சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். நகை ஆபரணம் சார்ந்த தொழில் செஞ்சு நல்ல லாபம் கிடைக்கும். பெண்களே சொந்த தொழில் செஞ்சுட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்போ அசுப செலவு, வீண் விரை செலவு இதெல்லாம் தடுக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய விஷயத்துக்காக சுப செலவு பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வீடு வாங்குறதுக்காக, நிலபலம் பிடிக்கிறதுக்காக தாராளமாக பண விரயம் செய்யலாம். வீடு வாங்குறது, மனம் வாங்குறது, நிலபலங்கள் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, இப்படி நல்ல விஷயங்களுக்காக தாராளமாக செலவு பண்ணக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால கண்டிப்பாக லோன் கிடைக்கும். குரு பொறுத்த வரைக்கும் விரயத்திற்கு 6ஆம் இடத்துல மறைகிறது நல்லது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அசுப விரயங்கள் தடுக்கப்படும். கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலத்தில் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்தீங்கன்னா சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, ஈகோ பிரச்சனை, அந்நிய மனிதர்களால் சங்கடம், வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, கல்வி நிமித்தமாக, எந்த ஒரு விஷயத்துக்காகவும் சரி கணவன் மனைவி கடந்த காலத்தில் சில காலம் பிரிந்திருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய அம்சம் நிச்சயமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவி மீண்டும் சேர்ந்து வாழ போகிறீங்க. மகர ராசிக்கு குருவை பொறுத்த வரைக்கும் 5ஆம் பாவகத்தில் வக்ரமாக இருக்கிறதுனால குழந்தைகள்னால் நற்பெயர் கிடைக்கக்கூடிய காலமாகவும், குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுக்கக்கூடிய காலமாகவும், மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்போ படிப்பு சார்ந்த விஷயத்தினால குழந்தைகள் நல்ல மதிப்பெண் எடுத்து தாய் தகப்பனுக்கு நற்பெயர் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் வக்ரமாக இருந்து மகர ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடங்கிறது பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால தகப்பன் வர்க்க வழி, பூர்வீக சொத்துல வில்லங்கம் பிரச்சனை இருந்து, பங்கும் பங்காளி தகராறு இருந்து, சகோதர வர்க்க வழியினால கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைக்கு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சுமூக தீர்வு வெட்டப்பட்டு பூர்வீக சொத்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 7வது பார்வையினால குரு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து சமசப்தம பார்வையினால லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய தொழில மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், மூத்த சகோதர வர்க்க வழியினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாகவும், அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில முதல் திருமணம் பிரிந்து போய் இரண்டாவது திருமணத்திற்கான முயற்சி எடுத்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால நல்ல வாழ்க்கை துணை அமைந்து சிறப்பான வாழ்க்கையை தொடங்க போகிறீங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் நல்ல முறையில் கிடைக்க போகுது. மனமும் வந்து 4 பேர்த்துக்கு தான தர்மம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தேவைக்கு மிகுதியாக வருமானம் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இருக்க போகுது. விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவங்கிறது 11ஆம் பாவம். அது தொழில் ஸ்தானத்துக்கு 2ஆம் இடமா இருக்கிறனால நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எப்படிப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் தேவைக்கு அதிகமான வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக கணினி சார்ந்த துறையில், ஐடி சார்ந்த துறையில் இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். கலை சார்ந்த மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், அரசியல், அதே மாதிரி ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பக அன்பர்கள், இப்படிப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் அரசியல் உட்பட அனைவருக்குமே உங்கள் வாழ்க்கையில் உங்களோட நிபுணத்துவத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தில் ஏமாற்றத்தை சங்கடத்தை அனுபவித்து நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உரிய அங்கீகாரம் கிடச்சி அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் அருமையான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த 116 நாட்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் சொந்த தொழில் புது முயற்சி மட்டும்தான் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். இருக்கக்கூடிய தொழிலை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய நபராக இருப்பீங்க. தண்ணி கேன் போடுறீங்க, நியூஸ் பேப்பர் போட்டுட்ருக்கிறீங்க, பால் பாக்கெட் போட்டுட்ருக்கீங்க, கொரியர் சர்வீஸில் வேலை செய்கிறீங்க, ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, டிரைவராக இருக்கிறீங்க, லாரி ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, பஸ் டிரைவராக இருக்கிறீங்க, அலையக்கூடிய வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் கொடுக்கல் வாங்கல் சரியில்லாமல் இருந்து சங்கடத்தை அனுபவிச்சுட்டு மனிதர்களாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொடுத்த இடத்துல நாணயத்தோட பணத்தை வாங்குவீங்க, வாங்கின இடத்துல நாணயத்தோட பணத்தை கட்டுவீங்க. ஏதோ ரூபத்தில் நம்பிக்கை நாணயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக தான் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி காலம் இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 9வது பார்வையினால் உங்கள் ராசியவே பார்க்குறார். குரு உங்கள் ராசியை பார்த்தா என்னங்க செய்யும்? எந்த ஒரு காரியத்தையும் தீர்க்கமாக நின்று நிதானமாக திட்டமிட்டு அந்த காரியத்தை செய்கிறதுனால அந்த காரியம் சிறப்பாக முடிந்தாலும் கூட 3ஆம் இடத்த அதிபதி குருவாக இருந்து அந்த பாகத்திற்கு 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால புது காரியங்கள் புது முயற்சிகள் மட்டும் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. நீங்கள் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய துறையில் உங்களுடைய நிபுணத்துவத்தோட வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகரம் நோக்கி கொண்டு போய்க்கலாமே தவிர எக்காரணத்தை கொண்டும் புது தொழில் புது முயற்சி இதெல்லாம் நிச்சயமாக செய்யக்கூடாது. கவனமாக இருங்க. நீங்கள் புதுசாக செய்யக்கூடாதுன்னா தொழில் சார்ந்த விஷயத்துக்கு மட்டும்தான் சொல்கிறோம். சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் தானாகவே கூடி வருது. பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய 5ஆம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கிறனால மன மகிழ்ச்சியான விஷயங்கள் திருப்திகரமாக நடக்கும். குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா 9/10/2024க்கு பிறகு 4/2/2025 வரைக்கும் இந்த 116 நாட்களுக்கு குரு எங்கே இருக்கிறாரோ குரு இருக்கக்கூடிய இடத்துல இருந்த 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது அந்த சூரியன் உண்மையாலுமே பூமியாக இருக்கிறனால பூமியை விட்டு ரொம்ப தூரம் குரு போனாதான் குரு வக்ர பயிற்சின்னு சொல்கிறோம். அப்போ குருவுடைய பூர்ணமான கதிர் வச்சு ரொம்ப தூரத்திலிருந்து கிடைக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருந்தாலும் கூட கையில் பணத்தை தக்க வச்சு வேடிக்கை பார்க்க முடியாது. ஒரு நல்ல விஷயத்துக்காக, சுப காரியத்துக்காக, சுப விஷயங்களுக்காக, வீடு வாங்குறதுக்காக, நிலபுலம் பிடிக்கிறதுக்காக தாராளமாக பணத்தை செலவு செய்யலாம். வரக்கூடிய பணம் எந்த வழியில் வந்துச்சோ அந்த வழியிலே செலவுமாயிரும். ஏன்னா லாபஸ்தானத்தை வக்ரமான குரு பார்க்கறதுனால எவ்வளவு பணம் வந்ததோ அவ்வளவே செலவாயிரும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் தொழில் மட்டும் புதிதாக தொடங்கக்கூடாது, புது முயற்சிகள் மட்டும்தான் செய்யக்கூடாதே தவிர தாராளமாக நிலபலம் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், மனை வாங்கலாம், விவசாயத்தில் ஆதாயம் கிடைக்கும், பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் தரகராக இருக்கிறீங்க, புரோக்கராக இருக்கிறீங்கன்னு இந்த காலகட்டத்தில் மிகுதியான லாபம் கிடைக்கும். காரணம், குரு வக்ரமாக இருந்து லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த வீட்டோட அதிபதி செவ்வாயாக இருக்கிறனால கட்டடம், கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கடந்த காலத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பெருத்த அடி வாங்கி சங்கடத்தை வலி வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இந்த 116 நாட்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான பலன்களை அனுபவிச்சு வாழ்க்கையில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்து, குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து, வாகன சுகம் அமைந்து, குழந்தைகளை பொறுத்தவரைக்கும் படிப்பில் உயர்ந்த மதிப்பெண் எடுத்து சிறப்பான முறையில் நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமாக தான் குரு வக்ர பயிற்சி காலம் மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் கர்மா அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 1.5 மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். நீங்கள் விரும்பினதை ஆசைப்பட்டதை அத்தனை அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு எது லக்கி நம்பர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். ஜோதிட சாஸ்திரத்தை பார்க்கலாமா கூடாதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.